ஜெயலலிதா மறைவுக்கு பின் அதிமுக பொதுச் செயலாளராக Sasikala வை நியமனம் செய்தது செல்லாது என்று முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அணி சார்பில் தேர்தல் ஆணையத்திடம் கொடுத்துள்ள புகார்தான் தமிழக அரசியலில் தற்போது அதிகம் விவாதிக்கப்படும் செய்தியாக மாறியுள்ளது. அதிமுகவில் ஐந்து ஆண்டுகள் தொடர்ந்து அடிப்படை உறுப்பினராக இருப்பவரை மட்டுமே கட்சியின் பொதுச் செயலாளர் பதவிக்கு தேர்ந்தெடுக்க முடியும் என்ற கட்சியின் விதிகளை OPS அணி தங்களின் புகார் மனுவில் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த புகாருக்கு பதில் அளிக்குமாறு Sasikala வுக்கு தேர்தல் ஆணையம் ஏற்கனவே நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை பெற்று சிறையில் இருக்கும் Sasikala அந்த நோட்டீஸை பெற்றுக் கொண்டார். எனினும் அந்த நோட்டீஸுக்கு Sasikala பதிலளிக்காமல் அவரால் துணை பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்ட டிடிவி தினகரன் பதில் அளித்தார். அதில் Sasikala வை கட்சியின் பொதுக்குழு உறுப்பினர்கள்தான் பொதுச் செயலாளராக தேர்வு செய்துள்ளனர். அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டதில் எந்தவித சட்டமீறலும் இல்லை. எனவே Sasikala தேர்வு செய்யப்பட்டது செல்லும் என குறிப்பிட்டிருந்தார். OPS அணிக்கு செல்லுமா இரட்டைஇலை? தினகரன் அனுப்பியிருந்த பதிலை தேர்தல் கமிஷன் ஏற்கவில்லை. அதிமுக நிர்வாகிகளாக ஏற்கனவே இருப்பவர்கள் பதிலளிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்ததுடன் தினகரனின் பதிலை நிராகரித்துவிட்டது. இதனால் சுதாரித்துக் கொண்ட Sasikala தரப்பு உடனடியாக எழுபது பக்கத்துக்கு பதில் மனு தயார் செய்து சிறையில் உள்ள Sasikala கையெழுத்திட்டு தேர்தல் கமிஷனுக்கு அனுப்பி வைத்தது. Sasikala வின் பதில் கடிதத்தில் என்ன சொல்லியிருந்தார் என்ற தகவல் தற்போது கசிய தொடங்கியுள்ளது. வி கே Sasikala வாகிய நான் அதிமுகவின் பொதுச் செயலாளராக சரியான வழிகாட்டுதலின்படியே தேர்வு செய்யப்பட்டுள்ளேன். கட்சியின் பொதுக்குழு உறுப்பினர்கள்தான் என்னை தேர்வு செய்தனர். என்னை பொதுச் செயலாளராக நியமித்தது செல்லாது என்று புகார் கொடுத்தவர்கள்தான் கடந்த டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி என்னை பொதுச் செயலாளராக தேர்வு செய்வதற்கு முன்மொழிந்தனர். தமிழகத்தில் அதிமுக பெரிய கட்சி என்பதோடு இந்திய அளவில் பலமான மூன்றாவது பெரிய கட்சியாகவும் இருக்கிறது. கட்சியை விட்டு வெளியேறியவர்களும் வெளியேற்றப்பட்டவர்களும் கட்சியை உடைக்கும் வேலையில் இறங்கியுள்ளனர். அவர்கள்தான் இந்த புகாரை அளித்துள்ளனர் என்பதை தேர்தல் ஆணையம் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று Sasikala தனது பதிலில் தெரிவித்துள்ளார். Sasikala தரப்பு தெரிவித்துள்ள பதிலும் அதிமுகவின் விதிகளும் ஒன்றோடொன்று பொருந்துகிறதா என்றால் அதுவும் இல்லை என்றுதான் சொல்கிறார்கள் மூத்த நிர்வாகிகள். அதிமுகவில் அடிப்படை உறுப்பினராக தொடர்ந்து ஐந்தாண்டுகள் இருந்துள்ள ஒருவர்தான் கட்சியின் பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிட முடியும். அவரை தேர்வு செய்வது என்பது அடுத்த கட்ட நிலை என்கிறது கட்சி விதி. கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி Sasikala வை கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்கி அப்போது பொதுச் செயலாளராக இருந்த ஜெயலலிதா நடவடிக்கை எடுத்தார். Sasikala வுடன் அவரது கணவர் நடராஜன், வளர்ப்பு மகன் சுதாகரன், Sasikala வின் உறவினர்கள் V N Divakaran, T T V Dhinakaran, doctor Venkatesh, Ravanan, Adyar மோகன், குலோத்துங்கன், ராமச்சந்திரன், ராஜராஜன் உள்ளிட்ட ஏராளமானோரை ஜெயலலிதா அப்போது கட்சியை விட்டு நீக்கினார். தன்னுடைய காலகட்டத்தில் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து இப்படி பலரை நீக்கியிருக்கிறார். செய்த தவறுக்கு வருந்தி மன்னிப்பு கடிதம் கொடுத்ததால் மீண்டும் சிலரை மன்னித்து தாயுள்ளத்தோடு கட்சியில் சேர்த்துக் கொண்டதாக பின்னர் அறிவிப்பும் செய்திருக்கிறார். நீக்கப்பட்டவர்கள் மற்றும் மீண்டும் கட்சியில் சேர்க்கப்பட்டோர் போன்றோர் விவரம் கட்சியின் அதிகாரப்பூர்வ நாளேடான டாக்டர் நமது எம்ஜிஆர் பத்திரிகையில் பிரசுரிக்கப்படுவது வழக்கம். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி சசிகலாவை நீக்கி எடுக்கப்பட்ட ஒழுங்கு நடவடிக்கையை ரத்து செய்வதாக இரண்டாயிரத்தி பனிரெண்டு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று நமது எம்ஜிஆர் பத்திரிகையின் மூலம் ஜெயலலிதா அறிவித்தார். அதன்படி பார்த்தால் வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்தால்தான் சசிகலா மீண்டும் கட்சியில் சேர்க்கப்பட்டு ஐந்தாண்டுகள் நிறைவடையும். சசிகலாவோடு சேர்த்து நீக்கப்பட்டவர்கள் மீதான நடவடிக்கை அப்படியே தொடர்கிறது. சசிகலாவை மட்டும் கட்சியில் மீண்டும் சேர்த்துள்ளேன் என்று ஜெயலலிதா அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார். அதன்படி பார்த்தால் தற்போது கட்சியின் அடிப்படை உறுப்பினராக கூட டிடிவி தினகரன் இல்லை. இப்படிப்பட்ட குழப்பமான நிலையில்தான் சசிகலா பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டதை எதிர்த்து தேர்தல் ஆணையத்திடம் OPS அணி புகார் அளித்துள்ளது. அந்த புகாருக்கு டிடிவி தினகரன் பதில் கொடுத்ததே தேர்தல் கமிஷனிடம் ட்ரையல் பார்த்தது போன்றதுதான். தினகரன் அனுப்பிய பதிலை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டிருந்தாலோ பெற்றுக்கொண்டு மௌனமாக இருந்தாலோ சசிகலா நியமனம் செல்லும் என்பதை உறுதி செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் நாங்கள் சசிகலா பதிலைத்தான் கேட்டோம் என்று தேர்தல் கமிஷன் அனுப்பிய பதில் டிடிவி தினகரன் அனுப்பிய பதிலை விட வேகமாக இருந்தது. தினகரனின் பதில் நிராகரிக்கப்பட்ட மறுநிமிடமே சசிகலா தரப்பினரின் சுதி குறையத் தொடங்கிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அதிமுக உள்கட்சி விதிகளின்படி பொதுச் செயலாளரை தேர்வு செய்யவோ நீக்கவோ அவைத் தலைவருக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்கிறது. அவைத் தலைவர் நினைத்தால் பொதுக்குழு உறுப்பினர்கள் கையெழுத்தே இல்லாமல் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி பொதுச் செயலாளரை நீக்கிவிடலாம். அப்படி ஒரு நீக்கம் எந்த காலத்திலும் நடந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் மிகவும் நம்பிக்கையானவர்களையே அவைத் தலைவர் பொறுப்பில் வைத்திருந்தார் ஜெயலலிதா. பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்படுவோர் அந்த பதவிக்கு வந்ததும் அவர் நினைத்தால் அவைத் தலைவரை மாற்றும் அதிகாரம் உண்டு. அதற்கு யார் கையெழுத்தும் தேவையில்லை. நாவலர் நெடுஞ்செழியன், புலவர் புலமைப்பித்தன் ஆகியோரை தொடர்ந்து மதுசூதனன் அதிமுகவின் அவைத்தலைவர் பொறுப்பை தற்போது வகித்து வருகிறார். மதுசூதனனையும் அவைத்தலைவர் பொறுப்பிலிருந்து பொதுச் செயலாளராக பதவியில் இருப்போர் நீக்கலாம். ஆனால் நீக்குகிறவர் முதலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுச் செயலாளராக இருக்க வேண்டும். தமது நியமனத்தை நியாயப்படுத்தி சசிகலா தரப்பில் அனுப்பப்பட்டிருக்கும் கடிதத்திற்கு தேர்தல் கமிஷனில் இருந்து இன்னும் பதில் வரவில்லை. பதில் வர தாமதமாகின்ற காரணத்தினாலேயே சசிகலா தரப்பு இதில் வெற்றி பெற்றுவிட்டதாகவோ OPS தரப்பு தோற்றுவிட்டதாகவோ கருத முடியாது. தேர்தல் ஆணையம் இதற்கான பதிலை எப்போது வேண்டுமானாலும் தரலாம். ஆனால் தமிழகத்தில் ஆர் கே நகர் தொகுதிக்கான இடைத்தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளதால் தேர்தல் கமிஷன் பதிலை அதிக நாளைக்கு தள்ளி போட முடியாது. சசிகலா மீது புகார் கொடுத்த OPS தரப்பிடம் இப்போது கட்சியின் சின்னமும் கட்சியும் இல்லை. புகாரில் சிக்கியிருக்கும் சசிகலா தரப்பில்தான் சின்னமும் கட்சியும் இருக்கிறது. கட்சியின் அவைத்தலைவர், பொருளாளர் மற்றும் நிர்வாகிகள் கூடி கட்சிக்கு புது நியமன பொதுச் செயலாளரை தேர்வு செய்ய முடியும். அதே வேளையில் கட்சியின் பொதுச் செயலாளரை பொதுக்குழு உறுப்பினர்கள் கூடி வாக்களித்துதான் தேர்வு செய்ய முடியும். அந்த வாக்களிப்பில் முறைகேடு நடந்துள்ளது என்று பொதுக்குழுவில் வாக்களிக்கும் தகுதியுள்ள ஒருவர் தேர்தல் கமிஷனில் புகார் அளித்ததால் அந்த தேர்தல் செல்லாது என்று தேர்தல் கமிஷனால் அறிவிக்க முடியும். ஏற்கனவே பொதுக்குழு உறுப்பினர்களை மிரட்டியும் கடத்தியும் தான் கையெழுத்து வாங்கி பொதுக்குழுவை கூட்டினார்கள் என்று Sasikala தரப்பினர் மீது பல புகார்கள் தேர்தல் கமிஷனின் பார்வைக்கு போயிருப்பதால் Sasikala தரப்புக்கு நூறு சதவீத சிக்கல் உள்ளது. இந்த உள்கட்சி விவகாரம் தெரிந்த காரணத்தினாலோ என்னவோ மதுசூதனன் தரப்பினர் ஆர் கே நகரில் தேர்தல் பணிகளை இப்போதே முடுக்கிவிட்டுள்ளனர். மிகவும் இக்கட்டான இந்த காலகட்டத்தில் O P S அணிக்கு மேலும் சில எம் எல் ஏக்கள் திரும்ப ஆரம்பித்திருப்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆக இரட்டைஇலை சின்னம் எந்த அணிக்கு கிடைக்கிறதோ அந்த அணி அந்த அணிக்கு சின்னத்தோடு சேர்த்து கட்சியும் வந்துவிடும். ஆளும் கட்சியான அதிமுகவுக்கு இப்போதுள்ள சட்ட சிக்கலை மொத்தமாக களைய மாத கணக்கில் ஆகலாம். ஆனால் அதற்கு இப்போது போதுமான அவகாசம் இல்லை. ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளதால் இந்த இடைத்தேர்தலில் இரட்டைஇலை யாருக்கு என்று சொல்ல வேண்டிய கட்டாயம் தேர்தல் கமிஷனுக்கு ஏற்பட்டிருக்கிறது. தேர்தலில் போட்டியிட சின்னம் கண்டிப்பாக தேவை. சுயேட்சை வேட்பாளர்களுக்கு சின்னத்தை தேர்தல் கமிஷனே ஒதுக்கி விடுவதால் அவர்களுக்கு அந்த கவலை இல்லை. கோடான கோடி தொண்டர்களை கையில் வைத்திருக்கும் ஒரு கட்சிக்கு அதன் சின்னம்தான் தொண்டர்களின் வாக்குகளை உறுதி செய்கிறது. சின்னம் யாருக்கு என்பதை முடிவு செய்ய நடைமுறையில் இருக்கும் ஒரு கட்சியின் விதிமுறைகளே தேர்தல் கமிஷனால் பெரும்பாலும் பின்பற்றப்படும் என்று கூறுகிறார்கள் கட்சியின் மூத்த நிர்வாகிகள். அப்படி கட்சி விதிமுறைகள் பின்பற்றப்பட்டால் அது Sasikala தரப்புக்கு சாதகமான நிலையில் இல்லை என்பதே நடைமுறையில் உள்ள நிஜம். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள sudasuda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.